Professor Dhanapalan College of Science and Management, O M R, Padur. Admissions open for two thousand twenty-four twenty-five.
அண்மைச் செய்தி. பிரதமர் மோடி தியானம் மேற்கொண்டுள்ள விவேகானந்தர் பாறைக்கு செல்ல சுற்றுலா பயணிகளுக்கு அனுமதி மறுக்கப்பட்டிருக்கிறது. காலை பதினோரு மணி முதல் பிற்பகல் மூன்று மணி வரை சுற்றுலா பயணிகள் செல்ல தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. விவரங்களை செய்தியாளர் ராஜேஷ் வழங்கிட்டு கேட்கலாம். ராஜேஷ் வணக்கம், மேலும் விவரங்கள் என்னென்ன?
மூன்று நாள் பயணமாக பிரதமர் நரேந்திர மோடி நேற்று முன்தினம் கன்னியாகுமரிக்கு ஹெலிகாப்டரில் வந்தார். கன்னியாகுமரி பகவதி அம்மன் கோவில் தரிசனம் செய்த பிரதமர் நரேந்திர மோடி கடல் நடுவே உள்ள சுவாமி விவேகானந்தருடைய நினைவு மண்டபத்தில் தொடர்ந்து மூன்று நாட்களாக தியானத்தில் ஈடுபட்டு வருகிறார். பிரதமருடைய வருகையொட்டி பாதுகாப்பு என்பது பலப்படுத்தப்பட்டுள்ளது. இந்த பகுதி, இந்த நகர் பகுதி முழுவதுமே வந்து கிட்டத்தட்ட மூவாயிரத்துக்கும் மேற்பட்ட போலீசார் வந்து பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகிறார்கள். அதே போன்று கடலில் வந்து மூன்றடுக்கு பாதுகாப்பானது தமிழக கடலோர பிரிவு போலீசாரும், அதாவது இந்திய ரோந்து கடலோர பாதுகாப்பு படை போலீசாரும், அதே போன்று இந்திய கப்பல் படை போலீசாரும் வீரர்களும் வந்து பாதுகாப்பு பணியில் ஈடுபடுகிறார்கள். இந்த கடல் நடுவே அமைந்துள்ள திருவள்ளுவர் விவேகானந்தர் நினைவு மண்டபத்திற்கு இந்த சுற்றுலா பயணிகளை வந்து செல்வது எந்த தடையும் விதிக்கக்கூடாது என்று பிரதமருடைய சிறப்பு தனி அதிகாரிகள் வந்து இங்குள்ள அதி போலீசாருக்கு அறிவித்துள்ள பேரில் கடந்த மூன்று தினங்களாகவே அவ்வப்போது பாதுகாப்பு காரணத்தின் காரணம் கொண்டு அப்போ அவ்வப்போது சுற்றுலா பயணிகளை வந்து அனுமதித்து பிரதமர் அங்கு இருக்கும் அந்த பகுதிக்கு மட்டும் செல்ல விடாமல் மற்ற இடங்களில் வந்து அந்த ஸ்ரீபாத மண்டபம், அதே போன்று திருவள்ளுவர் விவேகானந்தர் நினைவு மண்டபத்தில் உள்ள விவேகானந்தர் சிலையை பார்ப்பதற்கு போன்ற பகுதிகளுக்கு செல்ல சில கட்டுப்பாடுகளை விதித்து, அதே போன்று அடையாள அட்டை காண்பித்து உள்ளே செல்ல வேண்டும் என்ற சில கட்டுப்பாடுகளை விதித்து அவ்வப்போது கடந்த மூன்று தினங்களாக சுற்றுலா பயணிகளை வந்து அனுமதித்து வந்தனர். இந்த நிலையில் பிரதமர் இன்று மூன்றாம் நாளாக தனது தியானத்தை முடித்துக் கொண்டு சரியாக மூன்று மணி அளவில் அங்கிருந்து விவேகானந்தர் மண்டபத்திலிருந்து திருவள்ளுவர் சிலைக்கு தனிப்படகு மூலம் சென்று திருவள்ளுவர் சிலையை வந்து ரசித்து விட்டு பாதத்தில் மலர் தூவி மரியாதை செய்து மீண்டும் அந்த தனிப்படகில் கரை திரும்பி ஹெலிகாப்டர் தளத்திற்கு சென்று ஹெலிகாப்டர் மூலம் திருவனந்தபுரம் செல்கிறார். இது இதனால் சற்று முன்பு விவேகானந்தர் நினைவு மண்டபத்திற்கு சுற்றுலா பயணிகள் செல்வதற்கு பூம்புகார் கப்பல் போக்குவரத்து தடை விதித்துள்ளது. அந்த டிக்கெட் எடுத்து செல்லும் அந்த இதை தடை செய்யவிட்டு அங்கு உள்ளே நினைவு மண்டபத்தில் உள்ளே இருக்கக்கூடிய அந்த சுற்றுலா பயணிகளை கரைக்கு அழைத்து வரும் பணிகள் பூம்புகார் கப்பல் போக்குவரத்து கழக ஊழியர்கள் வந்து ஈடுபட்டு வருகிறார்கள். பிரதமர் சரியாக இன்று மூன்று மணி அளவில் அங்கிருந்து கிளம்பி திருவள்ளுவர் சிலைக்கு செல்ல இருப்பதால் சுற்றுலா பயணிகளுக்கு தற்போது அனுமதி மறுக்கப்பட்டுள்ளது. மூன்று மணிக்கு பிறகு பிரதமர் வந்து சென்ற பிறகு சுற்றுலா பயணிகளை அனுமதிக்கலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
ரைட், விவரங்களை வழங்கியதற்கு நன்றி ராஜேஷ்.
Professor Dhanapalan College of Science and Management, O M R, Padur. Admissions open for two thousand twenty-four twenty-five.